மூணாரில் நீண்ட இடைவெளிக்கு பின்னர் படையப்பா யானை மீண்டும் குடியிருப்பு பகுதிகளில் நடமாடியதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கேரளா மாநிலம் மூணாரில் மூணாறு மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் சுற்றித் திரியும் படையப்பா என்று அழைக்கப்படும் ஆண் காட்டு யானை அடிக்கடி குடியிருப்பு பகுதிக்கு அருகில் சுற்றித் திரிகிறது. படையப்பா யானை சாலையில் நின்று கொண்டு வாகனங்களை வழிமறிப்பதும் விவசாய நிலங்களில் உள்ள பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. பொதுமக்கள் வசிக்கும் இடங்களில் படையப்பா யானை நடமாடினாலும் யாருக்கும் எந்தவித அச்சுறுத்தலையும் இதுவரை ஏற்படுத்தியது கிடையாது. இதனிடையே நீண்ட இடைவேளைக்கு பின்னர் உணவு தேடி வந்த படையப்பா யானை மூணார் அருகேயுள்ள குப்பைகள் மற்றும் காய்கறி கழிவுகளை தரம் பிரிக்கும் இடத்துக்கு வந்து அங்கு தரம் பிரித்து வைக்கப்பட்டிருந்த காய்கறிகளை உணவாக எடுத்துக்கொண்டது. இதனிடையே சம்பவ இடத்துக்கு விரைந்த வனத்துறையினர் படையப்பா யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர்.